ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சனோட current feelings and thoughts towards you. Okay, உங்கள் பர்சனோட கரண்ட் ஃபீலிங்ஸ் என்ன, தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, இந்த ரீடிங் யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை, ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? இது உங்களுக்கானது இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, உங்கள் பர்சனோட current feelings and thoughts. Page of Cups, Page of Wands, Ten of Cups, Knight of Swords, Judgement, bottom of the deck Eight of Swords. Okay okay இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இப்போ உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு வந்து உங்களை நினைக்கும் போது ஒரு Soft feelings இருக்குது, அஃபெக்ஷன் இருக்குது, கேர் இருக்குது, உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, மெசேஜ் பண்ணணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணும், உங்கள் கூட திரும்பவும் கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்குது. ஒரு இன்னசென்ட் ஆசைகள் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ பேஜ் ஆஃப் கப்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் இன்னுமே உங்களை மிஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் கூட பேசினா லைஃப்பில் வந்து ஒரு ஸ்பார்க் அவங்களுக்கு திரும்ப வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு எக்ஸைட்மெண்ட், இப்போ பேசலாமா அப்படிங்கிற ஒரு அர்ஜ் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் இன்னுமே எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. ஓகே, உங்கள் கூட பேசணும் அப்படிங்கிற அந்த ஆசை மட்டும் அதிகமாக இருக்குது. பட் அதுக்கான ஆக்ஷனில் அவங்க இன்னும் இறங்காமல் இருக்காங்க. ஓகே, அடுத்து டென் ஆஃப் கப்ஸ் மூலம் பார்த்தோம் அப்படின்னா, இது வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கார்டு. அவங்க வந்து உங்களை வந்து ஒரு லாங் டேர்ம் ஹாப்பினஸ்ஸாக பார்க்குறாங்க. உங்கள் கூட வந்து ஒரு ஃபேமிலியை இமேஜின் பண்ணிட்டாங்க. ஓகே, லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலுமே நீங்கள் ரெண்டு பேரும் மேரீடு கப்புள்ஸாக வாழறீங்க, குழந்தைங்களோட ஃபேமிலியாக வாழறீங்கங்கிற மாதிரி அவங்களோட இமேஜினேஷன் வந்து நிறைய நிறைய லிமிட்லெஸ்ஸாக போய்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஒரு இதுதான் அப்படின்ற ஒரு ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாமல் ரொம்ப அழகாக உங்கள் கூட அவங்களோட வாழ்க்கையை வந்து கற்பனையிலே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஓகே, ஒரு எமோஷ்னல் ஃபுல்ஃபில்மெண்ட் உங்களால் தான் அவங்களுக்கு கிடைக்குங்கிறத அவங்க முழுசாக நம்புகிறாங்க. ஓகேவா? ஒரு ஒரு பார்ட்னர் பொட்டென்ஷியலில் வந்து உங்களோட இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பை தான் அவங்க பார்க்குறாங்க. உங்களை தான் ஒரு லைஃப் பார்ட்னர், ஒரு ஃப்யூச்சர் பார்ட்னராக அவங்க பார்க்குறாங்க. ஓகே, உங்கள் கூட வந்து லைஃப் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எதிர்பார்த்த வாழ்க்கை வந்து உங்கள் கூட அமையும், நம்ம கனவு நனவாகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கனவு கண்டு இருக்கிற வாழ்க்கை வந்து உங்கள் கூட அமையும் அப்படின்னு அவங்க வந்து நம்பிட்டுருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு கற்பனையில் இருக்காங்க. ஓகே, உங்கள் கூட பேசாமலோ இல்லை நோ கான்டாக்டில், டிஸ்டன்ஸில், செப்பரேஷனில் எப்படி இருந்தாலுமே அவங்களோட இமேஜினேஷன் வந்து அவங்கள விட்டு போகலை. ஓகே, உங்களை வந்து ஒரு லைஃப் பார்ட்னராக தான் அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. அந்த மாதிரி தான் அவங்களோட தாட்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் கூட வந்து வாழ்க்கை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற ஃபீல் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அடுத்து நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்ககிட்ட வந்து உண்மையாகவே பேசணும், உண்மைகளை பேசணும் அப்படிங்கிற அந்த அர்ஜ், அந்த ஆசைகள் இருக்குது. சடனாக உங்ககிட்ட வந்து பேசணும், எதனால் நமக்குள்ளே டிஸ்டன்ஸ் வந்தது, எதனால் நோ கான்டாக்ட் வந்தது, ஏன் நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒரு செப்ரேஷனுக்குள்ளே வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் வந்து பழைய மாதிரி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு ஒரு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இம்பல்சிவ் எனர்ஜியில் தான் உங்கள் பர்சன் இப்போ இருக்காங்க. ஓகேங்களா? பட் நிறைய ஓவர் திங்க் பண்ணுறாங்க. அந்த ஓவர் திங்கிங்கால் அவங்களோட ஆக்ஷன்ஸ் வந்து டிலே ஆகுது. ஓகேங்களா? இப்போ வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? இவ்வளோ நாள் நோ கான்டாக்டில் இருந்தாச்சு, நிறைய சண்டை போட்டாச்சு, வேண்டான்னு சொல்லிட்டு வந்தாச்சு, திரும்ப நம்ம போனால் அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்களுக்குள்ளே இருக்குது, சந்தேகம் அவங்களுக்குள்ளே இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஒரு இந்த டைமிங்கை வந்து ஒவ்வொரு நாளையும் வந்து ஓவர் திங்க் பண்ணி அவங்க வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அதனால தான் உங்களுக்குள்ளே ரீகனெக்ட் ஆகிறது, உங்கள் ரிலேஷன்ஷிப் திரும்பவும் ரீகன்சைல் ஆகிறதுக்கான ஒரு டிலே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் கார்டு வந்திருக்கு. ஓகே, பாஸ்ட்டை வந்து எவாலுவேட் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க. ஓகேங்களா? எதனா நம்ம என்ன தப்பு பண்ணணும், இப்படி பேசியிருக்கக்கூடாதோ, இப்படி நடந்திருக்கக்கூடாதோ, இதை மறைச்சிருக்கக்கூடாதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரியலைசேஷனில் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அவங்க செய்தது வந்து தவறு அப்படிங்கிற அந்த ரியலைசேஷன் இப்போ இருக்குது. ஓகே, செகண்ட் சான்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும், நம்ம செய்த தவறுகள் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணிடலாம், மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. பட் திரும்பவும் ட்ரை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, பட் இப்போ வந்து அவங்க ஒரு அவேக்கனிங் எனர்ஜியில் தான் இருக்காங்கங்கிறது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாட்டம் ஆஃப் the deck வந்து எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து இப்போ ஒரு மென்டல் ப்ரிசனில் இருக்காங்க. ஓகே, ஒரு அவங்களோட பயம், அவங்களோட ஓவர் திங்கிங், அவங்களோட ரியலைசேஷன் அது எல்லாமே வந்து அவங்கள கட்டி போட்டு வச்சுருக்கு. இப்போ வந்து உங்ககிட்ட பேசினாலோ உங்ககிட்ட காண்டாக்ட் பண்ண இல்லை கனெக்ட் ஆக ஏதாவது ஸ்டெப் எடுத்தாலும் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களோ அப்படிங்கிற பயம் இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து அவங்களோட ஆக்ஷன் மோடை தடுக்கிற ஒரு மெயின் பிளாக்காக இருக்குது. ஓகே, அவங்க ஆக்ஷனில் எடுக்காமல் அவங்க ஆக்ஷன் எடுக்காமல் அவங்க ஆக்ஷனில் இறங்காமல் இருக்கிறதுக்கான ஒரு மெயின் பிளாக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஓவர் திங்கிங், இந்த மென்டல் ப்ரீசன், இந்த மென்டல் பிளாக்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக யூனிவர்ஸ் இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பர்சனுக்கு இன்னுமே உங்கள் மேலே ஜென்யூன் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களோட தாட்ஸ் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஓகே, ஒரு லாங் டேர்ம் ஹாப்பினஸ் வந்து உங்கள் கூட கிடைக்கும். உங்கள் கூட வாழ்ந்தால் வாழ்க்கை வந்து ஃபுல்ஃபில் ஆகும், சந்தோஷமாக இருக்கும், கனவுகள் எல்லாம் நினைவாகும் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியில் இருக்காங்க. உங்களை காண்டாக்ட் பண்ணணுங்கிற அர்ஜ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணுறாங்க, நிறைய பயம் இருக்குது, அதனால் டிலே ஆகுது. ஓகே, ஸோ உங்களுக்கான யூனிவர்ஸ் மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும். ஓகே, காமாக இருங்க, பொறுமையாக, ரொம்ப நிதானமாக இருங்க. ஓகே, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி ரொம்ப ஓப்பனாக இருங்க. ஓகே, நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் பர்சன் அவங்களோட செல்ஃப் ரீசன்லேருந்து வெளியே வருவாங்க. ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்குன்னு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் வச்சுக்காதீங்க. எப்போவும் கடு கடு கடுன்னு பேசாதீங்க. எதுக்கு எடுத்தாலும் அவங்கக்கிட்ட வந்து எரிஞ்சு விழ வேண்டாம், கோவப்பட வேண்டாம், எல்லாத்துக்கும் கேள்வி கேட்க வேண்டாம். ஓகேங்களா? ஃப்ரீயாக விடுங்க. ஓகே, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் அவங்க திரும்ப உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சாலே நீங்கள் வந்து உங் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்க, கத்துவீங்க அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அதனால தான் அவங்க வந்து நம்ம பேசாமல் இருக்கிறதே பெட்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டில் இருக்காங்க. பட் பேசணுங்கிற ஆசை இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன அதுக்கான ரி ரியாக்ஷன் எப்படி வரும் உங்ககிட்டங்கிறத நினச்சி தான் அவங்க ஆக்ஷன் எடுக்காமல் அமைதியாக இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான ஆக்ஷனில் இறங்குவாங்க அப்படிங்கிறது யூனிவர்ஸ் நமக்கு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. ஓகே, உங்களோட வேல்யூ வந்து அவங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். உங்களோட லவ் அவங்களுக்கு கிளியராக தெரியும். உங்களோட லவ் அவங்களுக்கு ரொம்ப வேல்யூவானது அப்படிங்கிறதையும் அவங்க ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பாங்க, உங்கள் கூட ரீகான்டாக்ட் பண்ணுவாங்க, இந்த ரிலேஷன்ஷிப் ரீகன்சைல் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, இப்போ ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சனோட current feelings and thoughts towards you என்ன அப்படிங்கிறத இந்த ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலிமா பார்க்கலாம். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, Inseparable, இந்த கார்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வர மாதிரி இருக்குது. Overwhelmed, conversation. Okay, so இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோன்னா inseparable, our love is always there despite the distance. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படின்னா, உங்கள் பர்சனோட மனசில் நீங்கள் வந்து அவ்வளோ ஈஸியாக அவங்க மனசை விட்டு போக முடியாத ஒரு நபர் அப்படிங்கிற தாட் இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என் லைஃப்லேருந்து நீ அவ்வளோ சீக்கிரமாக அவ்வளோ ஈஸியாலாம் வெளியில் போயிட முடியாது, ஓகே, அப்படிங்கிறத அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. ஓகே, உங்களை பற்றி நினைக்காம இருக்கவே முடியல அவங்களால. எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து உங்களுக்குள்ளே பிரேக் ஆகலை. ஓகே, ஃபிசிக்கலி உங்களுக்குள்ளே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கலாம், செப்பரேஷன் இருக்கலாம், but emotional attachment still there. ஓகேங்களா? உங்களுக்குள்ளே டிஸ்டன்ஸ் இருந்தாலுமே ஹார்ட் லெவல் கனெக்ஷன் வந்து இன்னுமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ தூரம் போனாலும், எவ்வளோ பெரிய செப்பரேஷன், எவ்வளோ பெரிய நோ கான்டாக்ட் பீரியட், எவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ் என்ன வந்தாலுமே இந்த பாண்ட் வந்து கட் ஆகாது அப்படிங்கிறது தான், உங்கள் ரெண்டு பேரையுமே பிரிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜ். ஓகே, ஏன்னா உங்கள் பர்சன் உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க, உங்களை பிரியணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஓகே, அதை தான் யூனிவர்ஸ் இந்த கார்டு மூலயமா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா overwhelmed, the stress from this is draining me. இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இப்போது ஃபீலிங்ஸை ஹேண்டில் பண்ண முடியாமல் ஒரு ஒரு மாதிரி ஓவர்வெல்ம்டாக இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களோட ஃபீலிங்ஸை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியல. அவங்களோட தாட்ஸ், அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே ஓவர்லோடடாக இருக்குது. ஓகே, நிறைய பயம் இருக்குது, நிறைய ரெக்ரெட் எனர்ஜி இருக்குது, நிறைய லாங்கிங் இருக்குது, எல்லாமே ஒரு மிக்சட் எனர்ஜியாக இருக்குது. கிரேவிங், லாங்கிங், ரெக்ரெட், ஃபியர் எல்லாமே வந்து மிக்சடாக இருக்குது. ஓகே, என்ன பேசுறது, எப்போ பேசுறது, பேசினா என்ன ஆகும், என்ன பதில் சொல்லுவாங்க, எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான கன்ஃபியூஷன் வந்து அவங்கள ஒரு மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கு. ஓகே, ஃபீலிங் வந்து எமோஷ்னலி அவங்க ரொம்ப ஹெவியாக இருக்காங்க அப்படிங்கிறத இந்த கார்டு வந்து நமக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா conversation, I want to call you and hear your voice. இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்கள் கூட பேசணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கிளியர் கான்வர்சேஷன் இருந்துச்சு அப்படின்னா எல்லா ப்ராப்ளம்ஸும் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது. ஓகேங்களா? அதை தான் அவங்க வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க.
அவங்க வந்து அந்த ஹார்ட் சக்கராவை உங்ககிட்ட ஓப்பன் பண்ணணும், அவங்க வந்து மனசை திறந்து உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிறத ரொம்ப டீப்பாக வந்து நினச்சிட்ருக்காங்க. அதுதான் அவங்களோட ஒரு டீப் டிசையராகவும் இருக்குது. ஓகே, ஒரு ஸ்ட்ராங் டிசையராகவும் இருக்குது இப்போது. பட் அவங்களுக்கான அந்த ரைட் வேர்ட்ஸ் வந்து கிடைக்கல. ஓகே, ரைட் டைமிங்க்காக வெயிட் பண்ணுறாங்க அண்ட் ரைட் வேர்ட்ஸை இப்போ கேதர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, உங்ககிட்ட எப்படி பேசுறது, என்ன பேசுறது அப்படிங்கிறத ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ராப்பர் கான்வர்சேஷன் உங்களுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கிளாஷஸ் எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ இருக்கிற இந்த செப்ரேஷன், இந்த நோ கான்டாக்ட், இது எல்லாமே கிளியர் ஆகிடும் அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக இந்த கார்ட்ஸ் மூலிமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை விட முடியாத ஒரு அட்டாச்மெண்ட். ஓகேங்களா? உங்களை வந்து உங்களை விட்டு விலகிட முடியல, அவங்களால உங்களை விட்டுற முடியல. அவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப ஓவர்வெல்ம்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, கான்வர்சேஷன் வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் டிசைர் வந்து அவங்களுக்கு டீப் ஹார்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அண்ட் வந்து இப்போ பொறுமையாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால அமைதியாக இருக்காங்க, பொறுமையாக இருக்காங்க, சைலன்ஸில் இருக்காங்க, டிஸ்டன்ஸில் இருக்காங்க, இதெல்லாம் மேட்ரு இல்லை. இதனால் உங்கள் மேலே இருக்கிற காதல் குறைஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஓகேவா? நம்ம மேலே காதல் இல்லை, அதனால தான் நம்ம பர்சன் சைலன்ஸில் இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, சைலன்ஸ் எதுக்காக அப்படின்னா எமோஷ்னலி அவங்க ஓவர்லோடடாக இருக்காங்க. ஓகே, எமோஷ்னல் ஓவர்லோடு தான் அவங்க சைலன்ஸ்க்கான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஸோ இந்த கார்ட்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கனெக்ஷன் வந்து இன்னும் பிரேக் ஆகலை. ஓகே, ஜஸ்ட் பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க யூனிவர்ஸ், அவ்வளோதான். நீங்கள் வந்து ரொம்ப காமாக ரெஸ்பெக்டிவாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு கான்வர்சேஷன் எனர்ஜி வந்து சீக்கிரமே ஆக்டிவேட் ஆகும். ஓகேங்களா? அவங்க மனசில் வந்து உங்களுக்கான இடம் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்குது. ஓகேங்களா? நம்ம டேரோ ரீடிங்கில் ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டோம், அப்போவும் அவங்க உங்களை மறக்கலை, உங்களை ம பற்றி நினைக்காம இருக்க முடியல, உங்கள் மேலே அவ்வளோ ஃபீலிங்ஸ் இருக்குது, வந்து பேசணும் உங்கள் கூட அப்படிங்கிற அர்ஜ் இருக்குது, எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிற அர்ஜ் இருக்குது. பட் அவங்களோட பயம் வந்து அவங்கள தடுக்குது, அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி உங்களை தான் அவங்க வந்து ஃபேமிலி, ஃப்யூச்சர் அந்த மாதிரிலாம் இமேஜின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, அதே மாதிரி தான் இங்கேயும் ஃபீலிங்ஸ் ஓவர்வெல்ம்டாக வந்திருக்கு. அடுத்து வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? பேசணும், நிறைய விஷயங்களை சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணணும், உண்மையாக பேசணும், உண்மைகளை எல்லாத்தையும் சொல்லணும், உங்ககிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னோம். இங்கேயும் அதே கான்வர்சேஷன் கார்டு தான் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து ரொம்ப ஒரு என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் உங்களோட இது அப்படிங்கிறது நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? டேரோ ரீடிங்கில் ஸ்பிரிட்ஸ் சொன்னதும் நம்ம யூனிவர்ஸ் கிட்ட ஆரக்கிள் கார்ட்ஸ் மூலயமா கேட்டதுமே அப்படியே சேம் எனர்ஜி தான். ஓகே, நீங்கள் வந்து ரீடிங்கை பா ஃபஸ்ட்டு இந்த ஃபைவ் கார்ட்ஸ்க்கான ரீடிங்கை பார்த்துட்டு இதையும் பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் எனர்ஜி தான் இங்கே அப்படியே ரிப்பீட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா இன்னும் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் person no contact, distance or separation எதில் இருந்தாலுமே உங்களை தான் நினச்சிட்டு இருக்காங்க. பேசுனா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும், சீக்கிரம் பேசணும் அப்படிங்கிற அர்ஜில் இருக்காங்க. உங்களை தான் உங்கள் பர்சன் ஃபேமிலியாக இமேஜின் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்யூச்சர் நீங்கள் தான் அவங்களோட லைஃப், நீங்கள் தான் அவங்களோட லைஃப் பார்ட்னர், அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க உங்கள் கூட கற்பனையிலேயே. ஓகே, ஸோ சீக்கிரமாகவே உங்ககிட்ட ரீகான்டாக்ட் பண்ணுவாங்க, ரீகனெக்ட் ஆவாங்க அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற மெசேஜ். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.